வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, முட்டுக்காடு போட் ஹவுஸ் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், வீடியோ பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி. நல்ல கிளைமேட்டும் சூப்பராக இருந்தது. சரி, அந்த வழியாக நான் போயிருந்தேன் ரோட் சரி, அதான் அப்படியே ஒரு 2 நிமிஷம் வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். உண்மையாக இவ்வளவு அருமையாக ஒரு நமக்கு கிளைமேட் சூப்பராக நல்லா இருந்துச்சு வியூ எல்லாம் எடுக்கும்போது. அதனால தான் சரி அப்படியே நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே வரும். உறவுகளை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் எனக்கு தெரிவிச்சுக்கோங்க. வீடியோவை பார்த்தீங்களா உறவுகளே? பாருங்கள், இது அந்த முட்டுக்காடு இது போட் ஹவுஸ் வந்து ஈசிஆரில் இருக்குது. ஈசிஆரில் வந்து நம்ம பாண்டிச்சேரி போகிற ரூட்டில் தான் இந்த போட் ஹவுஸ் இருக்குது உறவுகளே. உண்மையாக ஒரு நாளைக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது போய் பாருங்கள். உண்மையாக நல்லாயிருக்கு. தனி போர்டும் இருக்குது, நம்ம எப்படி சொல்கிறது, குரூப் போட்டும் இருக்குது. உண்மையாக நல்லா சுத்தமாக நல்லாயிருக்கு பார்க்கும்போதே. உண்மையாக அவ்வளோ அருமையாக இப்போ அங்கே போய் ரெஸ்டாரண்ட் அதுலேருந்து எல்லாமே அங்கே இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் லீவு கிடைக்கும்போது உங்கள் குடும்பத்தோடு போய் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.